I have confirmed with the chief office.
We are not allowing. We are not allowing.
Sir, it's a High Court order, sir.
No, no problem. We'll face the
இப்படி திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எதிர்த்தரப்பிடம் எதற்கும் அசைந்து கொடுக்காமல் மதுரை காவல் ஆணையர் லோகநாதன் உறுதியாக இருந்ததால் தான் அங்கு பெரும் மோதல் தடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மதம் சார்ந்த கூட்டங்கள், திருவிழாக்களில் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதில் கைதேர்ந்தவர் என அறியப்படும் Loganathan IPS யார்? இவருக்கும் Madurai Murugan பக்தர்கள் மாநாட்டிற்கும் என்ன தொடர்பு? இரண்டாயிரத்தி இரண்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான லோகநாதன் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் பணியாற்றி சிபிசிஐடியில் எஸ்பியாகவும் பொறுப்பு வகித்தவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மதுரை காவல் ஆணையராக பொறுப்பேற்ற லோகநாதன் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதிலும் குற்றங்களை தடுப்பதிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விரைந்து விசாரிப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மதம் தொடர்பான கூட்டங்கள், திருவிழாக்களை ஒழுங்கு செய்வதில் லோகநாதன் நிபுணத்துவம் மிக்கவர் என்பதால் மதுரை சித்திரை திருவிழா, Madurai Murugan பக்தர்கள் மாநாடு, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற மாநாடு என பல முக்கிய நிகழ்வுகளில் இவரையே பாதுகாப்பு பணியில் தமிழக அரசு ஈடுபடுத்தியிருக்கிறது. மதுரையில் குற்ற சம்பவங்களை தடுக்க முன்னாள் குற்றவாளிகள் குறித்த பட்டியலை தயாரித்து தொழில்நுட்ப உதவியுடன் குற்றவாளிகளை கண்காணிக்கும் அம்சத்தையும் இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இதனால் அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளாக மதுரையில் குற்ற சம்பவங்கள் குறைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. குற்றவாளிகளிடம் கடுமை காட்டினாலும் தவறு செய்யும் காவல்துறையினர் மீதும் இவர் நடவடிக்கை எடுக்க தயங்கியதில்லை. அதே சமயம் சென்னையில் பணியாற்றிய போது இவர் தொடங்கிய காவல்கரங்கள் என்ற திட்டத்தின் மூலம் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்கள் சாலையில் இருந்து மீட்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.